வீண் செலவுகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதுவும் குறிப்பாக உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் செலவுகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இது ஆக்சுவலாக வந்து கும்பராசிக்கு வந்து மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்குமே இப்பொழுது சிக்கலான சூழ்நிலை தான். கழுதை முன்னாடி போனால் கடிக்கும், பின்னாடி வந்தால் உதைக்கும்னு. இப்போ உங்களுக்கு சனி பகவான் அப்படி தான் இருக்கார். பொண்ணு வந்தாலும் சரி, மாப்பிள்ளை வந்தாலும் சரி, திருமணத்தை பற்றி தயவு செஞ்சு பேசாதீங்க. ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுக்கும். மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த மாற்றங்களினால் உங்களுக்கு லாபங்கள் இருக்காது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அன்பு நெஞ்சங்களான Tamil Talks நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி வக்ர பயிற்சி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி பலன்னா என்ன சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. அது என்ன சார் எப்போ பாரு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. சூரியன் முன்னாடி போகும்பொழுது சனி வக்கரமாக பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். அந்த பின்னாடி நகரக்கூடிய நகர்வு மாயமா மாய மாயையான விஷயம். அதாவது இமேஜ் வந்து ஒரு இல்யூஷன். இது ஒரு இல்யூஷன். இந்த இல்யூஷனுக்கு பேர் வக்கரம்னு பேர். சனி வக்கரகதி அடைவது அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு பேர். இது எப்போ நடக்கும் அப்படின்னா வருஷா வருஷம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகும் பொழுது ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த ஐந்து இடங்கள்ல சூரியன் டிராவல் பண்ணும் பொழுது இந்த சனி வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி வக்கர பயிற்சி நமது பூமியில வாழக்கூடிய நண்பர்களுக்கு, நபர்களுக்கு, உயிரினங்கள் அனைவருக்கும், அது புல் பூண்டுலேருந்து மிருகத்திலேருந்து செடி கொடிகள்லேருந்து மனுஷங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பையும் ஏதாவது ஒரு நல்ல வளர்ச்சியையும் தரும். அது என்ன மாதிரி வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய சனி வக்கர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள காரணத்தினால உங்களுக்கு இதனுடைய பலன்கள் சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பொருத்தம் இருக்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த சனி வக்கர காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி நேர்கதியில் போகிறாருன்னா இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். அதை நம்ம வந்து கஷ்டமாக பார்க்காம அனுபவமாக நாம் பண்ணின தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சனி வக்கர பயிற்சி இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரகதி அடைகிறாரு.
அது எப்போ முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாலாம் தேதி ராத்திரிக்கு மேலே, ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே, அது பதினஞ்சாம் தேதி விடியற்காலைன்னு சொல்லலாம், ஆனால் பதினஞ்சு பதினாலாம் தேதி ராத்திரின்னு சொல்லணும். November fourteenth two thousand twenty four ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலம் ஆரம்பம் டு வக்ர நிவர்த்தி காலம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு பரிகாரம் தெரிஞ்சுக்கணும்னா இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் பரிகாரங்களை தவிர தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்களையும் அடியேனின் தொலைபேசி எண்களை கீழே கொடுத்துருக்கோம் கீழே கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதக விவரங்களை, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, ஜாதக விவரங்களை, பிறந்த தேதி போன்ற விவரங்களை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்லுவதற்கு சார்ஜஸ் உண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீன்னு நினச்சிக்கிறாங்க. இது ஃப்ரீங்கிறது வந்து இது வந்து சர்வீஸாக பண்ணணுன்ற ஆசை. ஆனால் உங்களுக்காக சில பரிகாரங்களை, பசுமாட்டுக்கு உண்டான பரிகாரங்களை செய்வதற்கு உண்டான சார்ஜஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். மற்றபடி உங்கள்கிட்டேருந்து பெருசாக நான் உங்கள்கிட்ட அமௌண்ட்டு நான் வந்து சார்ஜ் பண்ண மாட்டேன். இதை செய்வதன் மூலமாக, இதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக சனி வக்ர பயிற்சி காலத்தில் ஏற்படுகின்ற சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கும் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். கும்பராசி கும்ப கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கிற சனி வக்கரகதியில் பின்னோக்கி போகிறதுனால உங்கள் பேரில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும், ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் செலவுகள் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதுவும் குறிப்பாக உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் செலவுகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த செலவுகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இது வரைக்கும் செலவாகலை அப்படின்னா இந்த நாலு மாதத்துக்குள்ளார மருத்துவ செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை வரும். உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம், ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் உடன் பணியாற்றுபவர்கள் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், அவங்களுக்குள்ள உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இது ஆக்சுவலாக வந்து கும்பராசிக்கு வந்து மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்குமே இப்பொழுது சிக்கலான சூழ்நிலை தான். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பண்ண உங்கள் ராசியில் சனி வக்கரமாக இருக்கார். பின்னாடி போகிறதும் உங்களுக்கு கெடுதல் தான், முன்னாடி போகிறதும் கெடுதல் தான். அதாவது இந்த கழுதைக்கு சொல்லுவாங்க தெரியுமா, கழுதை முன்னாடி போனால் கடிக்கும், பின்னாடி வந்தால் உதைக்கும்னு. இப்போ உங்களுக்கு சனி பகவான் அப்படி தான் இருக்கார். அதனால் உங்களுக்கு எந்த வித முயற்சியும் இழுபறி நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது.
திருமண வயதில் இருப்பவர்களில் திருமணம் சார்ந்த விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. பொண்ணு வந்தாலும் சரி, மாப்பிள்ளை வந்தாலும் சரி, திருமணத்தை பற்றி தயவு செஞ்சு பேசாதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்த ஆறு மாதம் இல்லை மேக்ஸிமம் ஒரு வருஷத்துக்குள்ளார பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மனபேதம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பு இல்லை, ஆனால் முரட்டுத்தனம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முரட்டுத்தனத்தின் காரணமாக வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படும். ஏன்னா ராசியிலிருந்து மூன்றாம் இடத்தை சனி பார்க்குறார். மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம், உங்களுடைய கணவனோ மனைவியுடையோ பெற்றோரின் ஸ்தானம், அப்பாவோட ஸ்தானம். ஸோ மாமனார் கூட சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மாமனார் கூட வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தம்பி தங்கை இருந்தால் அவங்களோட வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது போர் கோர்ட்டு கேஸு இல்லை போலீஸ் கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு வெற்றி பெறுவதில் தாமதம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. இதில் பத்தாவதுக்கு உங்கள் ராசியிலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால, வக்கரகதியில் பார்க்கறதுனால உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தார்னா உங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கும். சப்போஸ் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நேர்கதியில் இருக்கார், வக்கரம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா சனின்னு போட்டு ஒன்றா ப்ராக்கெட்டில் போடுவாங்க, சனின்னு போட்டுட்டு கீழே வான்னு போட்டு ப்ராக்கெட்டில் போடுவாங்க, சனி வக்கரம் அப்படின்ட்டு. இந்த வக்கர கதிங்கிறது வந்து உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்ததுன்னா இந்த வக்கர காலம் உங்களுக்கு ராஜயோக காலத்தை ஏற்படுத்தும். அதாவது உங்களுக்கு எல்லா விதமான வளத்தையும் கொடுக்கும். சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் நேர்கதியாக இருந்ததுன்னா இந்த வக்கர காலம் ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுக்கும். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் சனி நீச்சமாக இருந்தாலோ இல்லை பன்னெண்டா பதினொன்றாம் இடத்துல இருந்தாலோ இல்லை ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலோ மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலோ ஜனனகால ஜாதகத்தில் மறைந்திருந்தால் இந்த வக்கர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் வக்கரகதியில் இருக்கிற கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தும், அந்த மறைந்த கிரகம் நற்பலனை ஏற்படுத்தும். ஸோ இப்படிப்பட்ட பலன்கள் இதுதான். இதெல்லாம் வந்து ஜாதகத்தினுடைய அமைப்பு, அதாவது ஜாதகத்தினுடைய ரூல், பேசிக் ரூல். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாலாம் இடத்துல இருக்கிற குரு வக்கரகதி அடைகிறாரு அக்டோபர் மாதத்துலேருந்து. அதனால் உங்களுக்கு இடமாற்றம், அதாவது ஒரு ரீசன்னால் வெளியூருக்கு போயிருந்தீங்கன்னா மீண்டும் அந்த இடத்துக்கே வந்து செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது இழந்த பதவியை மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். திருமண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது சொன்ன போல் உங்களுடைய குழந்தை பாக்கிய விஷயத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முயற்சி திருமணையாக்கும். கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக நீண்ட நாட்களாக ஏழு வருஷமாக எட்டு வருஷமாக கல்யாணம் ஆயிடுத்து சார், எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னா இப்போ அவங்க வந்து முயற்சி எடுத்தால் நல்லது நடக்கும். ஆனால் மருத்துவ ரீதியான உதவிகள் தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் கணவரையோ குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. உங்கள் ஜாதக பிரகாரம் இருவருக்குமே இப்படி இருக்கிறதுனால தான் இத்தனை நாள் ஏழு வருஷமாக எட்டு வருஷமாக தள்ளி போயிட்டே இருக்குங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, பூமி தொடர்பான விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, உடல் உழைப்ப இரு இருப்பவர்களுக்கு சனி பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். ஏன்னா சனி துலாம் ராசியில் உச்சமாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. அதே சமயம் மேஷ ராசியில் நீச்சமாக இருந்தார்னா வேலை விஷயமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் தோல்விகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோம்பல் தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ பலன் வரும். அதனால் ஜாதகம் நல்லா இருக்குது, எனக்கு இப்போ நான் நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி நல்ல இடத்துல இருந்தார்னா பிரச்சனை இல்லை. சனி கெடுதலை தரக்கூடிய இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படும். நாலு, எட்டு, ஏழு, பன்னெண்டு ஆகிய இடங்களில் உங்கள் ராசியில் இருந்தால் உங்களுக்கு நிரந்தர வேலை அமைவதில் சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்பொழுதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த மாற்றங்களினால் உங்களுக்கு லாபங்கள் இருக்காது. அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகளை தவிர்க்கிறது முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களை இப்போ அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். ஏன்னா கடனும் ஒரு செலவு தான். அந்த கடனை அடைக்கிறதுனால உங்களுக்கு அவப்பெயர் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கும்ப ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான முதலீடுகளை பெருசாக பண்ணாமல் இருங்க. பெருசாக முதலீடு பண்ணினீங்கன்னா அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு இவ்வளவு நெகட்டிவ் சொல்லியிருக்கீங்களே, இது எதுவும் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும். ப்ளஸ் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு அல்லது சக்கரத்தாழ்வார் வழிபாடு. இந்த சக்கரத்தாழ்வாரை எப்படி வழிபடணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு பன்னெண்டு தடவை, அது மாதிரி மினிமம் அறுபத்தஞ்சு நாளைக்கு சுற்றணும். அப்படி இல்லை அறுபத்தஞ்சு நாளைக்கு பிரதட்சணம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த நா நாலு மாதம் இருக்கிற நாலரை மாதமும் டெய்லி போயிட்டு சக்கரத்தாழ்வாரை பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. அந்த சக்கரம் எப்படி சுத்தும் பொழுது அந்த அதுவும் குறிப்பாக இந்த குயவர்கள்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த களிமண் அப்படியே மேலே ஏறி வரும். அது மாதிரி சக்கரம் சுத்த சுத்த சக்கரத்தை நீங்கள் சுற்ற சுற்ற உங்கள் வாழ்க்கையில் மேலே எழும்பதற்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்களை அரணாக நின்று காப்பாற்றுவார். சனி வக்ர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், கஷ்டங்களிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.